ஆ இருக்குது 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 சார்.
அவர் ஜெபம் பண்ண சொன்னா கேட்டு
அப்படியே கொஞ்சம் நவருங்க ஐயா, ஒன்றும் இல்லை.
நீங்க ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளுங்க மாற்றம் இப்ப ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொள்ளும் போது இப்ப இதுல இந்த உடன்படிக்கையில யா- யாரும் சம்பந்தம் கிடையாது, நீங்களும் ஆண்டவர். அப்ப ஆண்டவரே இந்த நாள்ல இருந்து ஒத்துருவாங்க உங்க லைஃப். இனி உங்களுடைய இந்த பூமியில உங்களுடைய காலம் முழுவதும் கிறிஸ்துவுக்காக நீங்க வாழணும். உபதேசத்தை கேட்டு அதுபடி உபதேசம் போதகர் என்ன உபதேசிக்கிறாரோ அதன்படி நீங்க வாழ்க்கையை அமைச்சு. சரி, ஓகே. அப்போ நீங்க அமைச்சு என்ன பண்ணா நல்லா உங்களுக்கு ஆண்டவர் மேன்மை. இந்த நாள்ல இருந்து ஆஹ், நீங்க என்ன பண்றீங்க, இது ஒத்துருவாங்க.
ஹல்லேலூயா.
இது ஜலம் சாட்சி, இது வானம் சாட்சி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆ, இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை
ஆமென்.
எந்த நிலைமையா இருந்தாலும் தனிமையா இருந்தா கூட நீங்க என்ன பண்ணா ஆண்டவர் கடைசி அவர் வருகை மட்டும் நீங்க அவருக்கு என்ன பண்ணா ஒரு ஆயத்தமான வாழ்க்கையை சபையில இருந்து வாழ்ந்து காட்டணும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
சரிங்களா? ஓகே, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சரி, பரலோக பிதாவே, உங்களுடைய நாமத்தினாலே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, குட்டி என்கிற இந்த சகோதரனுக்காக செபிக்கிற கர்த்தாவே, ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஆண்டவரே,
இந்த நாளிலே உலகத்திலிருந்து ஆண்டவரே நீ பேர் பிரிக்கும்படி இந்த அன்பு சகோதரனை உங்களுடைய அன்பு நாமத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
இந்த நாளிலே ஆண்டவரே நீ மனுகுலத்துக்காக முன் வந்து சிலுவையில் அறையப்பட்டீரப்பா.
நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த நாள் இந்த குட் நாளை அருமையான அன்பு சகோதரன் எண்ணி என்னுடைய வாழ்க்கையை நான் கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி முன் வந்த ஆண்டவரே, யாருடைய கட்டாயமும் அல்ல, மனப்பூர்வமாய் நான் ரட்சகரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்த அன்பு சகோதரனை கர்த்தர் நீர் ஆசீர்வதி மேன்மைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஆமென்.
என்னென்னலாம் உங்களுடைய மகன் இழந்திருக்கிறாரோ அது எல்லாவற்றையும் சிலுவையின் மீட்பில பெற்றுக்கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
என் ஆண்டவர் ஆசீர்வதி, இந்த ஞானஸ்தான ஆராதனை ஆசீர்வதி, இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
பெரிய வாய்ப்பு
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஓகே கையில.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். பாட்டு பாடப்பா, பாட்டு பாடு.
ஆமாம்.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி,
கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நன்றி நன்றி
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
நன்றிப்பா, நன்றிப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம்
ஹல்லேலூயா, நன்றி நன்றி ஏசப்பா. ஹல்லேலூயா,
கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சலஜா இந்த நாளை கர்த்தர்
நன்றிப்பா, நன்றிப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
சந்தோஷம் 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 என்னில் பொங்குதே.
பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
ஹல்லேலூயா, இயேசு சந்தோஷம் என்னில் பொங்குதே. வழி தப்பி நான் பிரிந்தேன், பாவ பழிகளை சுமந்தலைந்தேன்.
நான் பிரிந்தேன், பாவ பழிகளை சுமந்தலைந்தேன்.
அவர் அன்பின் குரலில்.
கூறலே.